வியாபார வளர்ச்சிக்கான மூல அடிப்படைகள். சிறிய மாற்றங்கள் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். வியாபார வாஸ்து மூன்று முக்கிய உருப்படிகள். 1. முதன்மை நுழைவு மெயின் என்ட்ரன்ஸ். வடகிழக்கு ஈசான மூலை. இங்கு நுழைவாயிலை வைத்தால் புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றமும் உண்டாகும். தெற்கு பக்கம் அல்லது வடமேற்கு தவிர்க்க வேண்டும். ஏன்? வாஸ்துப்படி அந்த இடங்களில் விஷயங்கள் சரியாகத் தொடங்காது. 2. பணியாளர் இடம் ஸ்டாஃப் சீட்டிங். வடமேற்கு நான் வாயு மூலை. ஊழியர்கள் வேலை செய்யும் இடத்தில் இந்த மூலையை பின்பற்றினால் ஒத்துழைப்பு மற்றும் திறமை அதிகரிக்கும். இங்கே கிழக்கு அல்லது வடகிழக்கு நோக்கி அமர்த்துதல் திறமையை ஊக்குவிக்கும். ஏன்? அதிக சக்தி மற்றும் எண்ணம் தெளிவாக பரிமாறும். 3. பணியிடங்களின் மேசை அமைப்பு ஒர்க் டெஸ்க் செட்டப். முகம் கிழக்கு வடக்கு நோக்கி இருக்க வேண்டும். படிகோண உருப்படிகளை தவிர்த்து மேசையின் மேல் நிறம் மற்றும் பண பேப்பர்கள் குழப்பமின்றி சேர்க்கப்பட வேண்டும். ஏன்? இந்த அமைப்பு உங்களின் சக்தியை மிக அதிகமாக வழிவகுக்கும். சிறந்த பரிகார வழிகள். கிழக்கு வடகிழக்கு பக்கம் அமைப்பு உங்களுக்கு உதவும். தினமும் 9 முறை ஓம் நமோ பகவதே வாஸ்து புருஷாய ஜபம் செய்யவும். பணியாளர்கள் இடத்தில் பசுமை செடி மணி பிளான்ட் வைத்து நல்ல எண்ணங்களை ஊக்குவிக்கவும். உங்கள் வியாபாரம் வெற்றி பெற இந்த 3 வாஸ்து ரகசியங்கள் பேணுவது மட்டும் போதும். உங்களின் வாஸ்து லேஅவுட் ஐ தெரிந்து கொண்டு நல்ல பரிகாரத்தை அறிந்து வேகமாக முன்னேறுங்கள்.